கொடுக்குண்டுகள் தமிழ் உயிர் கொன்று அவர் தம் பிணமுண்டு பேரினவாதம் பேருமை கொண்ட நாள். மனித வேடம் களைந்து மரநாய் ஓநாய் என சிங்கள மனித இறைச்சிகளை மகிழ்ந்து ரசித்த நாள். உரித்தான நிலத்தில் உரிமையுடன் உலாவுதல் பொறுக்காது சிரச்சேதம் செய்து எமை சிங்களம் செத்தொழிய வைத்த நாள். உமக்கான சுதந்திரமே எமக்கென்றும் எழுபது ஆண்டுகள் கொன்று கொன்று போதாதென்று கொத்து கொத்தாய் கொலை பந்தம் அரங்கேறிய நாள். மாதர் மழலை பேதமின்றி பேரினவாத பேய்கள் எம்முடலை நாய்கள் நரிகளுக்கு நல்விருந்தாய் படைத்து மகிழ்ந்த நாள். இந்த நாள் எம் வலியை உணர்த்தும். இந்த நாள் எமக்கான வழியை காட்டும். இந்த நாள் எம் நிலையை நிலைமையை மாற்றும். இந்த நாள் தமிழினத்தின் எழுச்சிக்கு உரம் சேர்க்கும். நிகழ்ச்சியில் அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்தால் எம் சத்தங்கள் அடக்கப்பட்டதன் பின் அடுத்தது என்ன என்ற அங்கலாய்ப்புடன் இருந்த எமக்கு சிறு ஆறுதலாய் அமைந்ததுதான் நாடு கடந்த தமிழீழ அரசு. அன்று நிறுவப்பட்ட நாடு கடந்த தமிழீழ அரசின் சபையின் நாயகராக நாயகராக இருந்தவர் இவர். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பாக ஐநா அமர்வுகளில் பல தடவை பங்கு பற்றியவரும் இன்று சிறந்த அரசியல் ஆய்வாளராக தனது கருத்துக்களை ஆணித்தரமாக பதிந்து வருகின்றவருமான விரிவுரையாளர் பொன் பால்ராஜ் அவர்கள் சிறு உரையாற்றுவார்.
முதலில் எமது மண்ணில் தமது இன்னுயிர்களை ஒரு மோசமான அடக்குமுறையில் இழந்த எமது அன்பு உறவுகளுக்கு என்னுடைய ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இங்கு முள்ளிவாய்க்கால் அல்லது ஈழப் போரிலே நேரடியாக சாட்சியாக வந்திருக்கக்கூடிய இருவரை நான் அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். அவர்களுக்கு குறிப்பான எனது வணக்கத்தையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறு உரையை ஆற்ற இருக்கிறேன். பொதுவாக இப்பொழுது நாங்கள் இந்த இனப்படுகொலை என்றதை பற்றி எங்களுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை. எங்களுக்கு எல்லாம் தெரியுது. எங்களுக்கு பூரணமாக நடந்தது என்ன, நடக்கிறது என்ன என்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இரத்தத்தை இரத்தமும் சதையுமாக எமது மக்கள் சிதறுண்டு போன செய்திகள் எல்லாம் எங்கள் மனதிலே படங்களாக படியுது. ஆனால் இதை ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் சர்வதேசத்திடம் பேச வேண்டும் என்றால் அதை எப்படி கையாள வேணும் என்றதில் தான் எங்களுடைய பல பிரச்சனைகள் இருக்கிறது. எங்களுடைய பிரச்சனை என்னவென்று சொன்னால், சர்வதேசம் ஒரு விதமான கட்டமைப்புகளை, குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம் அல்லது அரசியல் தலைநகரங்களாக இருக்கலாம், இங்கெல்லாம் நாங்கள் போய் பேசுகின்ற பொழுது அவர்கள் சில வரையறைகளுக்குள்ளே நின்றுதான் அதை பேசுகிறார்கள். எங்களுடைய உணர்ச்சிகள், கோஷங்கள் எல்லாம் அவர்களுக்கு அர்த்தம தேவையாகவே இருக்கும். இதை நான் பல தடவை ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்றிருக்கிறேன். பல ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை தூதுவர்களை அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களை வரச் சொல்லி அவர்களுடன் பேசியிருக்கிறோம். பேசுகின்ற போது நாங்கள் தெரிந்து கொண்ட விடயம், நாங்கள் கற்றுக்கொண்ட விடயம், இவர்களுடன் பேசுவதற்கு எங்களுக்கு வேறு விதமான சொல்லாடல்கள் வேண்டும், வொக்காபுலரி வேண்டும். அந்த வொக்காபுலரி இல்லாமல் நாங்கள் எங்களை செய்திகளை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அதை ஒரு கோஷமாக தான் எடுக்கிறார்கள். அப்ப ஒரு கோஷத்தனமான இன அழிப்பு என்று நாங்கள் கோஷத்தை எழுப்பலாம். சத்தமாக, கூட்டமாக கொடிகளை பிடித்து கொண்டு தெருவிலே நாங்கள் கோஷங்கள் எழுப்பலாம். ஆனால் அது எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் அல்லது ஒரு திருப்தியை தரும். நானும் இந்த இன அழிப்புக்காண்டி ஒரு ஒரு செய்தியை அல்லது ஒரு செய்தியை சொல்லிவிட்டேன் என்று. இது எங்கே போகிறது என்றது எங்களுக்கு தெரியாது. எங்கே எப்படி போய் எங்களுக்கு இது ஒரு ஒரு டேஞ்சிபிளான ஒரு ஒரு அலுவலாக இதை கொண்டு வர முடியுமா என்றதில் எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த முரண்பாடு பொதுவாக தமிழ் சமூகத்திலே இருக்கு. புலம்பெயர் தமிழ் சமூகத்திலே இந்த முரண்பாடு இருக்கு. கோஷங்களை எழுப்பி கூட்டமாக நின்று அப்படி சொல்லுகின்ற இன ஜெனோசைட் என்றதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அந்த மகள் அந்த செஞ்சோலை கொலை நடந்த நேரம் நாங்கள் ஒட்டவாவுக்கு ஊர்வலமாக போகின்றோம். பல பேர் இதிலே வந்தவர்கள் எல்லாரும் இருப்பீர்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நாங்கள் அறுபது பெட்டிகள், பிள்ளைகளின் உடலை தாங்குகிற பெட்டிகளை காவிக்கொண்டு ஒட்டவா பாராளுமன்றத்துக்கு முன்னாலே நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். இது நேரடியாக கேட்ட ஒரு நண்பர் சொன்ன விஷயம். இவர் ஒரு பஸ் ஸ்டா பஸ் ஸ்டாப்புக்குள்ளே ஃபோன் பண்ணுவதற்காக உள்ளே போய் நின்று கொண்டு ஃபோன் பண்ணி கொண்டிருக்கீங்க. அங்கே ஒரு மூதாட்டியும் அவருடைய கணவரும் பேசிக்கொண்டார்கள். இப்போ நாங்கள் எழுப்பி கொண்டு போன கோஷம் என்னவென்று சொன்னால், we want Eelam, we want Tamil Eelam, our leader Prabhakaran என்ற கோஷத்தை எழுப்பி கொண்டு போகிறோம். அப்ப இந்த ஆட்சி அவரை கேட்கிறார், என்ன நடக்குது, what is happening என்று. அப்ப அவர் சொன்னார், somebody killed their leader Prabhakaran என்று அவர் சொல்றார். அப்ப இந்த செய்தி எப்படி போச்சுன்னு நீங்க பாருங்க. அவர்கள் என்ன நினைப்பார்கள்?
அப்ப அவைய எங்க ஏதோ ஈழத்தை அவ ஈழம் என்றதை அவையில் எடுத்துக்கொண்ட விஷயம் ஒரு பொருளாக எங்களோட ஈழம் எங்கேயோ எடுத்து வச்சுட்டாங்க. எங்களோட தலைவர் செத்து போனார்ன்றதுதான் அந்த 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 ஆனால் அது அப்போ அப்படி ஒரு விஷயமே இல்லை. ஆனால் எங்களோட கோஷம் வந்து அந்த செய்தியை எப்படி எப்படி ஒரு ஒரு விளக்கத்தை கொடுத்ததுன்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப இப்படியான நேரத்தில் வந்து இந்த ஜெனசைட் என்றா என்ன என்றது தெரியாமலே நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் லட்சம் தமிழர்களை சுட்டு சாப்பிட்டால் அது ஜெனசைட் தான் என்று நாங்கள் நினைச்சு கொண்டோம். ஆனால் நான் போன இடத்திலே எல்லாம் இந்த ஐக்கிய நாடுகள் சபை, மனித உரிமைகள் இவ இதெல்லாம் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ஜெனோசைட் என்றால் என்ன, அதை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றதை விளங்கப்படுத்தினார்கள். சில தரவுகளை பிரிண்ட் அவுட்ல தந்தார்கள். அப்ப நாங்கள் முதல் நினைச்சோம் ஆட்கள் செத்தா தான் ஜெனோசைட் என்று சொல்லி. ஆனால் அப்படி அல்ல. ஜெனோசைட் என்றால் கட்டாயம் எல்லாரும் சாகணும் என்று அல்ல. Intent to intent to decimate group of people அல்லது ஒரு ரேஸை இல்லாமல் பண்றது, அதுக்குரிய எண்ணம், இந்த இனம் இருக்கக்கூடாது அல்ல இந்த இந்த இனத்தை நாங்கள் நலிவடை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதே அது ஒரு ஜெனோசைடுக்குள்ள கொண்டு வந்து. அப்ப இலங்கை அரசாங்கத்துக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் நிரூபிக்கக்கூடிய ஆட்களாக இருக்க வேண்டும். நாங்கள் தனியே இந்த இந்த இன்டென்ட் இன்டென்ஷனை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அப்ப அது கூட ஒரு முக்கியமான விஷயம். அதெல்லாம் நாங்கள் தவற விட்டோம். நாங்கள் பேச போகின்ற பொழுது நாங்கள் பேசினதெல்லாம் எங்களை இப்ப முள்ளிவாய்க்கால் நடந்த அவலத்தை பற்றி நாங்கள் ரத்தமும் சதையுமாக மனம் உருக பேசினோம். ஆனா அது அங்க சட்டப்படி அங்க போறதுக்கு இல்லை. ஆனா அந்த இன்டென்ஷனை விளங்கப்படுத்த வேண்டும். அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட், எப்படி எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகின்றன, எங்களுடைய காணிகள் அரச உடைமையாக்கப்படுகிறது, குடியேற்றங்கள் நடைபெறுகிறது, புத்த விகாரங்கள் கட்டப்படுகிறது, இதையெல்லாம் அழகாக ஆவணப்படுத்த வேண்டும். இதை ஒரு புள்ளி விவரப்படி ஆவணப்படுத்தி நாங்கள் கொண்டு போக வேண்டும். அப்ப எங்களுடைய ஜெனசைட் நோக்கின பயணத்திலே இரண்டு முக்கியமான விடயங்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். இப்ப நான் இதை பொதுவாக ஜெனசைட் சம்பந்தமாக எல்லாரும் நிறைய பேர் கன கதைகள் சொன்னவர், நான் என்ன செய்ய வேண்டும் என்றதை மாத்திரம் பேச வேண்டும் என்று நான் நினைச்சேன். அப்ப இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடைபெற வேண்டும். ஒன்று வந்து பொலிட்டிக்கல் கேபிட்டல், புலம்பெயர் தளத்திலே ஒரு அரசியல் வலிமையை உருவாக்க வேண்டும். இரண்டாவது எக்கனாமி, பொருளாதார ரீதியாக தமிழர்கள் மேம்பட்டு அந்த பொருளாதார வளத்தை பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய அரசியல் செல்வாக்கையும் இந்த ஜெனோசைட்டை நோக்கி சுயநலத்தை கருதி கொண்டு அரசியலில் நாங்கள் செயற்படுவோமா இருந்தால் சிக்கல்களை வந்துவிடும். பல கட்சிகளுடன் இந்த இதை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும்.
அப்ப பொலிட்டிக்கல் கேபிட்டலை பொறுத்த வரையிலே இப்பொழுது ஓரளவு அந்த கோஷ கோஷத்திலே விலகி ஒரு செயற்பாட்டு ரீதியாக பொலிட்டிக்கல் அரசியல் விவகாரங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆஸ்திரேலியாவில் கூட ஒரு தமிழ் சகோதரி பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கனடாவிலே இருவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். இது எல்லாம் வந்து இதே போல பலர் எங்களுடைய அரசியலுக்குள்ளே வர வேண்டும். அந்த அரசியலிலே வந்து அந்த பொலிட்டிக்கல் கேபிட்டலை கெய் தேடிக்கொண்டு நாங்கள் இதை கையாள வேண்டும். ஏனென்றால் நான் போய் ஒரு அரசியல்வாதியோட அல்லது ஒரு அரசியல் தலைவரோட கதைக்கிறதும், ஆனால் எங்களுடைய தலைவராக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அந்த அவர்கள் எங்களுடைய பிரதிநிதிகள் மாத்திரமில்லை, இந்த கனடா மண்ணிலே பிறந்த வளர் வளர்கின்ற வாழ்கின்ற மக்கள் எல்லாருடைய பிரதிநிதிகளாக தான் அவர் பாராளுமன்றத்துக்கு போகிறார்கள். ஆனால் அவருக்கு அவர் போய் இந்த விஷயமாக கதைக்கின்ற பொழுது பல விடயங்கள் நடக்கும். இந்த பொலிட்டிக்கல் கேபிட்டலில் ரெண்டு விஷய ரெண்டு மூன்று விஷயங்களை நாங்கள் அவ அவதானிச்சிருக்கிறோம், நீங்களும் அவதானிச்சிருக்கிறோம். ஒன்று வந்து இந்த பிரம்டல்லே கட்டப்பட்ட அந்த நினைவு முள்ளிவாய்க்கால் நினைவு மண்டபம் தூபி, அது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கேபிட்டலுக்கு நாங்கள் வரலாம். இரண்டாவதாக ஒன்டாரியோ பாராளுமன்றத்திலே சட்டமாக வந்து பிறகு சுப்ரீம் கோர்ட் கூட அதுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்த அந்த genocide Tamil genocide education week அது இருக்கிறது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுடைய அரசியல் நகர்விலே கொண்டு தரப்பட்ட வெற்றிகளாக இருக்குது. இதை தவிர கணக்கு எங்களுக்கு தேவைப்படுகிறது. அதுக்குரிய அதுக்குரிய அறிகுறிகள் இப்பொழுது தெரிகிறது. இன்னொரு விடயம் இங்கே பல ஆண்டுகளாக கனடாவில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஸ்டொக்வெல் டே ஸ்டொக்வெல் டே ஞாபகம் இருக்கும். அவர் என்ன மினிஸ்டராக இருந்தவர்? அவர் பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டராக இருந்தவர். அவர் விடுதலை புலிகளை தடை செய்ததை பற்றி அந்த டாக்ஸில் வந்து பேசினவர். டாக்ஸ் இங்கே டவுன் டவுனில் இருக்கிற அந்த கடற்பிரதேசத்திலே ஒரு பெரிய போட்டு அதுக்கு பிறகு ஆர்சிஎம்பி ரைடு எல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த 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 மினிஸ்ட்ரி ஒரு தமிழர்களோட கையிலே இருக்கிறது. அது ஒரு பொலிட்டிக்கல் கேபிட்டல் கெயின் தான். அதை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை அந்த பதினாறு வயசு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே நின்று வரையில நாங்கள் வரைக்க அந்த மாற்றம், அந்த பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர் எங்களை அதுக்கு பிற்பாடு பொதுவாக உங்களை அனைவருக்கும் தெரியும், டவுன் டவுன்ல நீங்கள் வேலைக்கு போய் உங்களை எல்லாரும் ஒரு பயங்கரவாதியாக பார்ப்பாங்க, ட்ரெயினில் வாங்க ஐயோ தமிழ் கேட்டு ஒரு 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 கொஞ்சம் எங்களை எல்லாம் கூனி குறுகி செய்யக்கூடிய ஒரு வேலையெல்லாம் செய்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தலை நிமிர்ந்து எந்த சமூகத்தை அப்படி செய்தார்களோ அந்த சமூகத்திலே இருந்து ஒருவரை பப்ளிக் சேஃப்டிக்கு மினிஸ்டர் ஆக்கினது வந்து எங்களுடைய அரசியல் கேபிட்டலிலே எங்களுடைய ஒரு ஒரு சாதனையாக நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி அப்ப இது மாதிரி பல விஷயங்கள் நடக்க வேண்டும். அப்ப எங்களுக்கு அந்த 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 தோஷங்கள் அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னொரு விடயம் இருக்கிறது எங்களுடைய எங்களுடைய தமிழ் சமூகத்திலே, புலம்பெயர் த தளத்திலே சரி தான், இந்த தமிழ் தேசியம் அல்லது இந்த விடயங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு தான் சொந்தமாக இருக்கு என்று நினைக்கிறார்கள். நீங்கள் அந்த அந்த வட்டத்தில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தமிழோ அல்லது தமிழை நேசிக்கிறவர்கள் என்று அவன் நினைக்கணும், அவன் அப்படித்தான் நினைக்கணும். அப்ப அந்த நினைப்பு வந்து பெரிய டேமேஜ் எங்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறது. அந்த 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 பெரிய தீங்கு எங்களுக்கு தொடர்ச்சியாக செய்கிறது. ஏனென்றால் எங்களுடைய வலிமையான சக்தி, எங்களுடைய தமிழ் பெரும் குடி மக்களுடைய வலிமையான சக்திகள் விரயப்படுகிறது என்ன மாதிரி என்று சொன்னால், எங்களுடைய இந்த தமிழ் நேற்று இவர் பேச நேற்று இரவு தான் கேட்டிருந்தார் ஜெய். அப்ப நான் சொன்னேன், தமிழ் தேசிய உணர்வை வெப்பனைஸ் ஆக்கி தமிழ் தேசிய உணர்வை வேற ஃப்ரேமில் பார்க்கிறவர்களை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த தாக்குதல ஒரு விடயத்தை நாங்கள் பார்த்து கொண்டு இருந்த விடயத்தை பற்றி நான் சொல்லுகின்ற பொழுது சொன்னேன், பொதுவாக தமிழ் மக்கள் அங்கே இருக்கிறவர்கள் எப்படி இந்த தமிழ் மக்களுடைய தேசிய உணர்வையும் ஜெனசைடையும் இதை எப்படி கையாள வேண்டும் என்பதிலே தமிழ் மக்கள் அங்கே எப்படி சிந்திக்கிறார் என்ற என்பதையும் அவர்களுடைய போக்கையும் பற்றி நாங்கள் எந்த விதத்திலேயும் கருத்தில் கொள்ளாது, புலம்பெயர் தளத்திலே அவர்களுடைய சிந்தனையை போக்கையும் கருத்தில் கொள்ளாது நாங்கள் ஏதோ ஒரு ஒரு பழைய புள்ளியிலே பழைய புள்ளியிலே தான் இப்பொழுது நாங்கள் நிற்கிறோம். அந்த புள்ளியிலே இருந்து மக்கள், தமிழ் மக்கள் விலகி, அதே நேரம் அவர் விலகி போகிறார்கள் என்றதனுடைய அர்த்தம் அவர்கள் ஜெனசைடை மறந்தவர்களாகவோ அல்லது தமிழ் தேசியத்தை மறந்தவர்களாக அல்ல. அவர்கள் வந்து ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு செயல்நிலையிலே அவர்கள் போக சிந்திக்கிறார்கள். நாங்கள் வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையிலே இருந்து கொண்டு வசதியான நாட்டிலே வாழ்ந்து கொண்டு எங்களுடைய சிந்தனை போக்கு தமிழ் தேசியம் தொடர்பான விடயத்திலே நிறைய கரப்ஷன் போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அப்படி இருந்து கொண்டு நாங்கள் அவர்களுக்கு இங்கே இருந்து பாடம் நடத்துறது, அவர்களுக்கு இங்கே இருந்து கொண்டு செய்திகளை சொல்றது, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டாம் யாருக்கு வாக்களிக்க கூடாது, யார் துரோகி யார் துரோகி இல்லைன்னு லிட்மஸ் பேப்பர் வச்சு அவங்க செய்தபடியே இருப்பாங்க. ஆனால் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலிலே நான் கண்ட ஒரு அவதானிப்பு என்னவென்று சொன்னால், இதை சொல்ல சில சில சமயம் ஒரு சங்கடமாக இருக்கிறது. வழமை போல பாரம்பரியமாக தமிழரசு கட்சி முன்னிலையிலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே அதிகப்படியான வாக்குகளை பெற்று மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரமாண்டமான கட்சியாக இருக்கிறது.
ஆனால் மக்கள் இன்றைக்கு என்ன யோசிக்கிறார் என்று சொன்னால், இந்த ஆயுதம் தாங்கி போராடினவர்களுடைய தேவை இப்ப இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார். அவர்கள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு அந்த பட்டியலில் நீங்கள் விரும்பினால் போய் பாருங்கள், ஆயுதம் தாங்கி ஈபிஆர்எல்எஃப், ஈபிடிபி, டெலோ இவைகள் எல்லாரும் நான் குறைவாக சொல்லவில்லை, இவர்களுடைய இவர்களுடைய பங்களிப்பை நான் குறைவாக சொல்லவில்லை. ஆனால் மக்கள் இன்றைக்கு அங்கே என்ன யோசிக்கிறார்கள் என்றால், இந்த இந்த கட்சிகள் எல்லாம் மூன்றாவது இடத்துக்கு போகும். மூன்று மன்னிக்கவும், மூன்றாவது இடம் அல்ல, மூன்றாவது இடத்துல ரெண்டாவது இடத்துல ஜேவிபி என்ன என்பிபி இருக்கிறது வடகிழக்கில். அது ஒரு ஆச்சரியமான விஷயம். இறுதி ஒரு பத்து பதினஞ்சுல கடைசி மூன்று கடைசி மூணுல என்ன எங்களுடைய போராட்டத்தினுடைய போராட்டம் செய்த இயக்கங்கள் நடத்துகின்ற கட்சிகள் வந்து இருக்கிறது. இது என்ன செய்தியை சொல்லுகிறது என்றதை அன்றைக்கு நேற்று ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன். இது என்ன செய்தியை சொல்றது, இதே நாங்கள் புரிஞ்சு கொள்ளவில்லை. இதன் அர்த்தம் அவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நிராகரித்தவர்கள் என்று அல்ல. எங்களுக்கு இவர்களுடைய தேவை இப்ப இல்லை. எங்களுக்கு தமிழரசு கட்சி மாதிரி ஒரு கட்சி தான் இப்ப தேவை. தமிழரசு கட்சி மாதிரி ஒரு கட்சி தான், நான் தமிழரசு கட்சிக்காரன் அல்ல, அந்த போக்குத்தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சரியான செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் ஐக்கிய நாடு சபையில் நாங்கள் போகின்ற பொழுது எங்களை பார்க்கிறது நீங்கள் ஒரு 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 கோஷ கோஷத்தை எழுப்புகின்ற ஒரு தொடர்ச்சியாக இதையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதுக்கு ஒரு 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 படிமுறைகளிலே நீங்கள் எங்களை அணுகிறது இல்லை என்ற என்ற குறைபாடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை செய்யக்கூடிய ஆற்றல்களும் சட்ட நுணுக்கங்களும் தெரிஞ்சவர்கள் இருக்கிறார். அப்ப மக்களுக்கு தெரியாது, அங்க உள்ள மக்களுக்கு தெரியும், நமக்கு தான் இங்க தெரிகிறது இல்லை. புலம்பெயர் தளத்திலே காசுகள் அனுப்பப்பட்டு பணங்கள் அனுப்பப்பட்டு தெரிவு செய்ய போன அமைப்புகள் எல்லாம் கடனிலையிலே இருக்கிறது. புலம்பெயர் தளத்திலே ஆதரவு இல்லாத திட்டு வாங்குற கட்சிகள்லாம் மேலே நிற்கிறது. அப்ப இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தமிழ் தேசியம் முன்னேற வேண்டும் என்றால், தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் ஒரு விடை காண வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய மாற்றங்கள், எங்களிலே ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களும் செயற்பாடுகளும் மிக முக்கியம். ஆனபடியால் இதிலே இந்த முன்னிவா முள்ளிவாய்க்கால் நினைவு நாளிலே மீண்டும் எல்லா எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அங்கே தங்கள் உயிர்களை பலி பலியாக்கி கொண்ட எமது மக்களுக்கு மீண்டும் ஒரு அஞ்சலியை செலுத்திக் கொண்டு விடைபெறுகின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.